அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான Hall ticket ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்றைக்கு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வெளியிட்டுட்டாங்க. ஸோ நம்ம வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளத்தில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய யூசர் ஐடி, நம்ம பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி அதுக்கான ஹால் டிக்கெட்டை வந்து என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ Hall ticket download பண்ணுறதுல ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது அப்படின்னா ஸோ அதுக்கான சிறப்பு முகாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்னையிலேருந்து என்னை வரை அந்த முகாம் இருக்கும் அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இருக்கும். இதுக்கான சிறப்பு முகாம் எங்கே நடைபெறுதுங்கிறத டிஆர்பி வெப்சைட்டில் போய் ஹெல்ப்லைனில் நம்பரை கால் கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கெங்கே அந்த சிறப்பு முகாம் நடைபெறுது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. Hall ticket download பண்ணுறதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை டைரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டுக்கான ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.